வைத்திலிங்கம் அவர்களை உடல்நல விசாரிக்கிறதுக்காக வந்தேன். வேற ஒன்றும் முக்கியமான செய்தி ஒன்றும் இல்லை.
லைவ்ல
சரி,
அதான் இந்த கோடநாடு
கொடநாடு, ஆமா,
வழக்கு நடந்துட்டு இருக்கு. முன்னாள் அந்த இவங்க உளவுத்துறை அந்த அதிகாரி மேல ஏதோ நடவடிக்கை, அந்த கேஸ் அப்படியே கிடப்பிலே இருக்கு.
யாரு மேல?
இந்த கேஸ் அப்படியே கிடப்பிலே கிடக்கு.
இல்ல, கேஸ் கோர்ட்ல நடந்துட்டு தானே இருக்கு. அது நீதிமன்றத்துல காவல்துறை சரியாக செயல்பட்டு அதுல உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை மக்களுக்கு அடையாளம் காட்டி அவருக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும்.
அது ஹிந்தி ஹிந்தியை விட சமஸ்கிருதம், தமிழை விட சமஸ்கிருதம் வந்து பழமையான மொழி அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து இன்னைக்கு கூட
தமிழர் தமிழர்களை காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தர்மேந்திர பிரதான் வந்து இது மாதிரி பேசியிருக்காரு. தமிழர்
என்ன சொல்லியிருக்காரு?
அதாவது இன்னைக்கு நடந்த இதுல வந்து தமிழர்கள் வந்து காட்டு மிராண்டி, தமிழர் ஆஹ் தமிழர்ல சமஸ்கிருதம்.
தமிழர்களா? நீங்க ஏதாவது ஏதாவது நான் அது என்னன்னு பார்த்துட்டு, நான் தஞ்சாவூர்ல தான் இருக்கேன், நான் அதுக்கு அவர் என்ன பேசியிருக்காருங்கிறது உண்மையிலே எனக்கு தெரியல. அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத நான் அதை
தமிழ்நாடு மக்கள் அநாக அநாகரிகமற்றவர்கள்.
தமிழ்நாடு மக்களா
ஆமா, தமிழ்நாடு மக்கள் அநாகரிகமற்றவர்கள் என்று பேசியிருக்காரு.
அதுதான் சொல்றேன். நான் அதை என்னன்னு நான் முழுதும் பார்த்துட்டு நாளைக்கு காலம்புற நீங்க ஒரு பதினொரு மணிக்கு வாங்க, நான் தஞ்சாவூர்ல உங்களுக்கு பதில் சொல்றேன். ஏன்னா நான் எனக்கு அது ஒண்ணுமே தெரியாது, அதனால சொல்றேன்.
முன்னாள் அமைச்சர்கள் இவர் மாஃபா பாண்டியன் வந்து ராஜேந்திர பாலாஜி அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு.
உங்களுக்கு தான் தெரியுமே, பழனிசாமியுடைய திருவிளையாடல்களால அம்மாவுடைய கட்சி இன்னைக்கு பலவீனமாயிட்டு இருக்குங்கிறது எல்லோருக்கும், தமிழ்நாடு முழுவதும் எல்லோருக்கும் தெரியும். அங்குள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் அம்மாவின் கட்சி தேர்தலுக்கு பிறகு மூடு விழா பழனிசாமி நடத்தி விடுவார்னு நான் பல முறை சொல்லிட்டு வரேன். அதுதான் இன்றைக்கு சொல்றேன்.
இந்த இரட்டையில வந்து இப்ப அவங்க தான் இது பண்றாங்க, நீங்களாவது அதை எடுத்து இது பண்ணுங்க.
நாங்க என்ன, நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறது இவங்க. நான் இன்னொரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு நான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது. ஆஹ் அண்ணன் ஓபிஎஸ் போன்றவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. பாப்பா இப்ப தேர்தல் ஆணையத்துல நீதிமன்றம் அதை முடிவுக்கு கொண்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்ல இப்போ
பாப்பா வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஒரு சில பேர்.
வரக்கூடிய தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக போட்டியிட வாய்ப்பு இல்லை.
ஒருங்கிணைந்த அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஓரணியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்று மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணியின் உதவியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியாக அமைப்பார்கள் என்பது உறுதி.
அதிமுக ஒருங்கிணைந்த.
இரட்டலை வந்து விரைவில் வந்து அழிஞ்சிருந்தா நிறைய பேர் அதை சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து மீட்கணும்னா வந்து போராடிட்டு இருக்காங்க. நீங்க வந்து.
அதுதாங்க அதுதான் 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 நான் சொல்றேன். அங்கு உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் தேர்தலுக்கு பிறகு அதை மீட்டெடுக்கின்ற பொறுப்பு நிச்சயம் எங்கள் கையில வரும்னு சொல்றேன். வைத்திலிங்கம் அவர்களை உடல் நலம் விசாரிக்கிறதா வந்தேன். வேற ஒன்றும் முக்கியமா எதுவும் செய்தி இல்லை.
அரசியல் இப்ப தேர்தல் வரும்போது எல்லாம் எப்படி இருக்கு?
இல்ல, தேர்தல் வர ஒரு வருடம் இருக்கு. அதுக்குள்ளார என்டிஏ கூட்டணி இன்னும் பலமான கூட்டணியாக உருப்பெற்று திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்துகின்ற கூட்டணியாக அமையும்.
அப்படியே இப்ப நீங்க எல்லாம் ஒ- எல்லாம் ஒத்து போறீங்க, ஆனா எடப்பாடி வந்து ஒத்தே வரல.
அது ஏன்னான்னு நீங்க அவர்கிட்ட தான் போய் கேட்கணும்.
சொல்லுங்க, இல்ல அவருடைய போக்கு எப்படி இருக்கு? என்ன அதிமுக எதிர்காலம் என்ன?
நீங்க எல்லாம் நீங்க அவர்கிட்ட தான் அம்மாவின் தொண்டர் அனைவரும் ஒன்னு ஒரு அணியில தரலுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பம். அதுக்கு தடையா இருப்பவர்கள் நிச்சயம் வருங்காலத்துல அதுக்கு பதில் சொல்ற மாதிரி சூழ்நிலை வரும்.
இந்த கை மாட்டிட்டு
என்னப்பா இப்ப வேகமா சொல்றாங்க.
வேற எல்லாம் கேட்டாங்க.